அண்மை செய்தி தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு திருவண்ணாமலையில் மகா தீபத்தன்று மலை மீது ஏற பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்றும் பரணி தீபத்திற்கு முன்னூறு பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் சேகர் பாபு அறிவித்திருக்கிறார். சட்டசபையில் நேற்று கேள்வி நேரத்தின் போது திருவண்ணாமலை தீப திருவிழா குறித்து துணை சபாநாயகர் பிச்சாண்டி ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, இந்த ஆண்டு தீப திருவிழாவில் நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அதனை அடிப்படையாக கொண்டு ஆறு ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற்றதாகவும் தெரிவித்தார். மேலும் சமீபத்தில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளத்தின் காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டதை அனைவரும் அறிந்திருப்பார்கள் என்றும் போர்க்கால அடிப்படையில் முதலமைச்சர் தீர்த்து வைத்ததை இந்த மன்றம் அறியும் என்றும் அமைச்சர் சேகர் பாபு சட்டப்பேரவையிலே தெரிவித்தார். இந்த நிலையில் கார்த்திகை தீப திருவிழாவில் மலையின் உச்சியில் கொப்பரை தீபம் ஏற்றப்படுவது இன்றியமையாத ஒன்று என்றும் ஆன்மீக சான்றோர்கள் காலத்தில் இருந்து எடுக்கப்பட்ட இந்த விழா தடைப்படக்கூடாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார் என்றும் அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்திருந்தார். அந்த உத்தரவிற்கேற்ப எட்டு நபர்களை கொண்ட ஜியாலஜி கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த குழுவினர் கடந்த டிசம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய மூன்று நாட்களில் கள ஆய்வு செய்தனர். அந்த ஆய்வின் அடிப்படையில் முன்னூற்று ஐம்பது கிலோ எடை கொண்ட கொப்பரை மற்றும் திரிகளையும் முதல் நாள் நாற்பது டின்கள் மூலம் அறுநூறு கிலோ நெய்யும் பிற நாட்களில் தேவைக்கு ஏற்ப தீபத்திற்கான நெய்யும் மலை உச்சிக்கு எடுத்து செல்கின்ற வகையில் எந்த அளவிற்கு மனித சக்தியை பயன்படுத்த வேண்டுமோ அந்த அளவிற்கு மட்டும் மனித சக்தியை பயன்படுத்தி எந்த விதமான சிறு அசம்பாவிதமும் ஏற்படாமல் தீப திருவிழாவை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டார். இந்த நிலையில் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல தேவையான மனித சக்தியை பயன்படுத்தப்படும் என்றும் கார்த்திகை தீபம் இந்த ஆண்டும் மலையின் உச்சியின் மீது கார்த்திகை தீபம் எரியும் என்றும் அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்று கார்த்திகை தீபத்திற்கு திருவண்ணாமலையில் மலை ஏறுவதற்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், திருவண்ணாமலை மகா தீபத்தை ஒட்டி மலையேற பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்றும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதால் பக்தர்களுடைய பாதுகாப்பு கருதி அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் பரணி தீபத்திற்கு மட்டும் முன்னூறு பேர் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதிகமானோரை மலை மீது ஏற்றக்கூடாது என நிபுணர் குழு அறிக்கையில் தெரிவித்துள்ளதாகவும் புவியியல் ஆணையாளர் உள்ளிட்ட எட்டு பேர் கொண்ட குழுவினுடைய ஆய்வறிக்கையின் அடிப்படையிலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்திருக்கிறார். ஆட்சியர் இது தொடர்பான மேலதிக விவரங்களை வெளியிடுவார் என்றும் கொப்பரை நெய் உள்ளிட்ட பொருட்களை எடுத்துச் செல்வதற்கு தேவையான ஆட்கள் மட்டுமே மலை மீது செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் சேகர் பாபு அறிவித்திருக்கிறார்.